வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, நாம் இந்த பிரபஞ்சத்தோட நல்ல ரகசியத்தை நம் வாழ்க்கையோடு இணைச்சி எப்படி பார்ப்பது என்பதற்காக இந்த ஆனி மாத பலனை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு மனிதரும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிறந்திருக்கலாம். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் பிறந்ததை ஒரு புள்ளியாக எடுத்து அந்த புள்ளியிலிருந்து நாங்கள் இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் எப்படி சுழல்கிறது, ஒவ்வொரு மாதமும் எப்படி சுழல்கிறது, அந்த மாதத்தில் ஆத்மகாரகனாகிய சூரிய பகவானை மையமாக வைத்து அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியங்களை, நுட்பமான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு உங்கள் சித்தயோகி பேரம்பலவானாகிய எனக்கு உங்களுடைய தொடர்பு கொள்வதற்கான கீழே அதோடைய தொடர்புக்கான விளக்கம் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா அதற்கான விவரங்களை விளக்கமாக அவங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சரியான முறையில் சொல்ல முடியும். உங்களுடைய விருப்பம் சரியான முறையில் நிறைவேறுவதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள என்னுடைய எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரியான விளக்கங்களும் சரியான முயற்சிகளும் நல்ல வழியை பின்பற்றுவதற்கான முறைகளையும் நாங்கள் ஜோதிட ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சொல்ல முடியும். காரணம் என்னவென்றால், ஒரு குறிப்பிட்ட முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்க என்னன்னாக்கா படிப்பு சம்பந்தமாக வேலை சம்பந்தமான விஷயங்களை கேட்பீங்க. அதே நேரத்தில் ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா வீடு வாசல் குழந்தைங்க படிக்க வரதை வச்சு கேட்பீங்க. அறுபது வயசுக்கு மேலே போயிடுச்சிங்கன்னா அவங்க என்னன்னாக்கா இந்த ஆன்மீக ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க, மருத்துவ ரீதியான விஷயத்தை சொல்லுவீங்க. அதனால் ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம் முக்களையும் கலந்த இந்த ரகசிய மனிதனுடைய பிரபஞ்ச ரகசியத்தை ஜோதிடம் மூலமாக கணித்து உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் தளர்ச்சியும் எப்படி வருகிறது, எதன் மூலமாக வருகிறது, கர்ம வினைப்பயனாக வருகிறதா, இல்லை தன் முயற்சியால் வருகிறதா, இல்லை நம்மை விட எதிரியின் முயற்சி நம்மை தாக்குகிறதா, நாம் பயணிக்கும் பொழுது நம்மை சார்ந்தவங்கள் நமக்கே இடையூறாக இருக்கிறார்களா, இல்லை பிறருடைய இடையூறு நம்மளை அதிகமாக தாக்குகிறதா என்பதை நல்ல விளக்கமாக இந்த ஜென்ம கர்மா, முன் ஜென்ம கர்மா, எதிர்கால கர்மா என்பதை நிர்ணயித்து நாம் ஒருவருவர் சந்தித்து பேசும்பொழுது மிக அற்புதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பு நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு மாத பலனையும் இங்கே எடுத்து சொல்லும்போது உங்களை மிகவும் தரமாகவும் தன்மானம் உள்ளவர்களாகவும் உயர்ந்த நிலையில் உங்களை எடுத்து செல்வதற்காக இந்த பிரபஞ்சமானது உங்களோடு என்னை இணைத்துள்ளது. உங்களுடைய அன்பும் அறிவும் அரவணைப்பும் இந்த சேனல் மூலமாக எனக்கு நல்லாசிகளை தருகிறது என்பதை நான் உணர்ந்த உண்மையான கருத்து. ஏனென்றால் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க, கும்ப லக்னத்தில் பிறந்தவர் ஒருவர் கேட்டார் என்னை பார்த்து, ஐயா காசுக்கு கஷ்டப்படுவேன்னு சொன்னீங்க. ஆமாம் ஐயா, லக்னாதிபதி ரெண்டில் இருக்கார், ரெண்டில் இருக்கிறவர் பன்னெண்டாம் இடம் என்பது லக்னம், உங்களுக்கு சிரமம் வரும், விரையாதிபதி தான் அங்கே போயிருக்காரு, அதனால் சிரமம் வரும்னு சொன்னேன். இல்லையா, எங்கேயா சிரமம் வந்தது? எனக்கு இப்போ தான் ஏன் ஒரு லட்ச ரூபா கிடச்சிதுன்னாரு. அற்புதமான விஷயம். தனக்கு கிடச்சின்னு சொல்கிற அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு தைரியம் வந்து இந்த ஜோதிட கலையில் எதிர் விஷயம் பேசுவதனால் அற்புதமான தன் எண்ணத்தை வெளிப்படுத்துகிறாருன்னு தான் அர்த்தம். ஆனால் அவர் சொல்லிட்டார், அவருக்கு வந்தது சொன்னார், அதுதான் அது உண்மை. ஆனால் அது எங்கிருந்து வந்தது? யார் செய்த புண்ணியத்தால் வந்தது? கர்மத்தால் வந்ததா? தர்மத்தால் வந்ததா? தான தர்மத்தில் சிறந்ததனால் வந்ததா? தான தர்மத்தை கெடுப்பதற்காக வந்ததா? ஒரு பொருள் உள்ளே வருகிறது என்றால் சாதாரணமாக இல்லை, பொருள் வந்துடும், உடம்பை பாதிக்கும். உடலில் உங்களை யார் உறவில் இருக்கிறார்களோ உங்களுடைய ஜாதகத்தின்படி, உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின்படி பொருளை கொடுத்து உடலை எடுக்கின்ற ஆற்றல் மிக்கது இந்த பிரபஞ்சம். இந்த கும்பராசி நேயர்கள் எப்பொழுதுமே எப்படின்னா, வளர்ந்த மரம், பழுக்கின்ற பழம், தெளிவான ஒரு மனோநிலை, பக்குவமான குணம், காலம் கடந்தாலும் சரியான நேரத்திற்கு சரியான இடத்துல வந்து உதவுகின்ற ஒரு கௌரவமான மனோநிலை உடையவர்கள், நல்ல மனிதர்கள், சிறப்பானவர்கள். சிலருக்கு அவரை பிடிக்காது. ஏன்? அவருக்கே அவரை பிடிக்காது. அவர் செய்கிற காரியங்கள் அவருக்கே பிடிக்காது. எல்லாம் தெரியும், ஆனால் நான் தவறு செஞ்சிட்டேன் தன்னைத்தானே ஏளனப்படுத்திக்குவாங்க, தன்னை கௌரவ குறைவாக எடுத்துக்குவாங்க. இப்படிப்பட்ட தன்மானத்தை தானே உணர்ந்து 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 அதற்கு ஏற்றாற்ப தன்னை மாற்றி மாற்றி பேசுகின்ற ஆற்றலும் இந்த நிலைப்பாட்டை கொண்டு வரும் அந்த கும்பராசி நேயர்களுக்கு. இவர்களோட ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, வெற்றி என்பது தான் இவங்களுக்கு தேவை. அப்போ வெற்றி கிடைக்கும், மனிதன் கிடைக்க மாட்டான்.
இவர்கள் தேடும்போது இவர்களுக்கு வெற்றியை அமைச்சு தர்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அவனை பாராட்டக்கூடிய நபர் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இவருக்கு பிடிக்காதுன்னா கடு சொல் பிடிக்காது. யாராவது இவங்களை வந்து கடுமையாக பேசிட்டாங்கன்னா அவங்கள அப்படியே காதோரத்திலேயே கேள்விப்பட்டதோடு நிறுத்திட்டு கண்ணு கூட அந்த பக்கம் திரும்பாத விலகி ஓடக்கூடியவர்கள். இவரோட உள்ள ஒரு மகா பாக்கியமான நபர் இவர்கள் என்னென்னா, இவர் பின்னாடி யார் போகிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்த்துக்களும் நல்ல ஆசீர்வாதத்தை தரக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள், அடுத்தவர்களை உயர்த்தி பேசக்கூடியவர்கள், மற்றவங்களுக்கு என்ன நுட்பம் வேணுமோ அந்த நுட்பத்தை எடுத்து சொல்லுகின்ற ஆற்றல் மிக்கவர்கள். இது ஒரு சிலர். இது ஏன்னா அவங்கவுங்க ஜாதக அமைப்பை பொறுத்தது. அவருடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து இப்போ நவீன முறையில் நாங்கள் போட்டு கொடுக்கின்ற அந்த ஜாதகத்தில் என்னுடைய வானமண்டலத்துக்கும் எனக்கும் இசையின் மூலமாக என்ன தொடர்பு இருக்குது இங்கே காட்டுங்க அண்ணா. அப்போ அந்த சப்த சுரங்களை இணைச்சி ஒரு இசை வடிவில் உங்களுடைய காதுகளுக்கு வர மாதிரி வீடியோ போட்டு தரோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை நீங்களே கணக்கு போடுற மாதிரி உங்கள் கணக்கை நாங்கள் சொல்லி தரோம். அந்த கணக்கு எப்படி சொல்லணும், வண்ணங்களும் எண்ணங்களும் என்று சொல்லக்கூடிய விப்ஜியார் நிறதை இயற்கையோட ஏழு நிறங்களை கொண்டு வந்து அந்த இடத்துல காட்டுறோம். இந்த நிறங்களின் மூலமாக நீங்கள் உங்களை எளிமையாக உணரலாம். பக்கம் பக்கமாக படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. மிக எளிமையாக இந்த தேதியிலேருந்து இந்த தேதி வரையும் எனக்கு இதான் நடக்க போகுது, இப்படி தான் நடக்க போகுதுன்றதை நீங்களே உணர்கிற அளவுக்கு நாங்கள் அதையும் சொல்லித்தரோம். அதற்கு உங்களுடைய எண்ணம் அவ்வளோ சீக்கிரத்தில் இடம் கொடுக்காது. இதற்கு செலவு பண்ணுறதா, எப்படி பண்ணுறது? ஏனென்றால் இவர்கள் ரொம்ப சிக்கனவாதியாக வாழ்கிறேன் என்று தன்னோட வாழ்க்கையின் அற்புதமான நேரத்தெல்லாம் வீணாக்கிடுவாங்க. இவர்கள் வீணாக்குவதனால் ஒன்று இவர்கள் வீணாவார்கள், இல்லை என்றால் இவர்களை நம்பியவர்கள் வீணாவார்கள். என்ன சார் இது, இவரும் வீணாக போவார்ன்றா இவங்க நம்பினவங்களும் வீணாக போவாங்க. ஆமாங்க, இவரை உயர்ந்தவர் என்று நம்பினார்ல, இந்த ரெண்டு நபருக்கு இடையில யார் போராடுனா காசு தான். அவர் சொல்லும்போது அவர் காசை இவருக்கும் கொடுக்க மாட்டார், இவர் அந்த காசை கேட்கவும் மாட்டார். அப்போ அவர் இழந்தால் தானே இவருக்கு காசு வரும். அவரும் கொடுக்கல இவரும் வாங்கலைன்னா எப்படி அந்த காரியம் செயலாகும்? இப்படிப்பட்ட சில நுட்பத்துக்குள்ளே இவங்க செயல்படும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த கும்பராசி நேயர்கள் மிக மிக அற்புதமான காலத்தை மிக ப அற்புதமாக பயன்படுத்தினால் அருமையாக இருக்கலாம், உயர்ந்த நிலையில் இருக்கலாம். இந்த ஆனி மாதம் என்ன செய்கிறது என்றால் இந்த ராசிக்கு மிகவும் அற்புதமான இடத்துல அந்த ரெண்டு கூடைய குரு பகவானும் பதினொன்று கூடைய குரு பகவானும் அந்த இருவரும் சூரியனோடு சேர்ந்திருக்கார், ஏழாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கார், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். அப்படி இருக்கனால நிறைய கோவில் குளங்கள்லாம் சரி பண்ணுவாங்க. பழைய குளங்கள்லாம் இடித்து தரி சரி பண்ணி நிறைய விஷயங்களை மாற்றுவாங்க. இந்த ஒன்றரை வருஷம் நடக்க போகுது. ஆனாலும் இந்த மாதத்தில் சிறப்பான அம்சங்களும் சிறப்பான நிலைகளையும் ஒரு அடிப்படையான விஷயங்களும் இன்று ஒரு ரெக்கார்டு பூர்வமாக மாற்றக்கூடிய சூழ்நிலையில்தான் இன்று கும்பராசி சென்று கொண்டிருக்கிறது. இந்த உலக மக்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் நிறைய அங்கீகரிக்கப்பட வேண்டிய விஷயங்களை அங்கீகரிக்கும் தன்மையை இந்த குரு பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து மிதுனத்திலிருந்து ரெக்கார்டை சரி செய்வார்கள். நல்ல நல்ல விஷயங்கள் உள்ளே வரும். படிக்கின்ற விஷயத்தில் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள். இப்படிப்பட்ட நிலையிலும் பொருளாதாரத்தில் ஓரளவு சமாளிப்பார்கள். இந்த ஓரளவு என்பது அவரவர்கள் பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இவர்கள் சம்பாதித்ததை செலவழிப்பார்களா, இல்லை இவர்களுடைய பெற்றோர்களின் காசை செலவு பண்ணுவாங்களா, அதுதான் அங்கே உள்ள நுட்பம். ஆகையினால் இவற்றை தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள தான் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தை கணித்து அதன் மூலமாக நீங்கள் எப்படி உயர்றீங்க, எப்படி தாழ்றீங்க, அதை நீங்களே பாருங்கன்னு என்று சொல்லித்தரோம். அந்த சொல்லுகின்ற சொல்லை உணர்ந்தவர்களுக்கு தான் அந்த மதிப்பும் உயர்ந்த நிலையும் கிடைக்கும். ஏனென்றால் இந்த பிரபஞ்சம் அப்படிதான். நீ எதை விதைக்கிறாயோ அதை தான் நீ அடைவாய், அதன் மூலமாக தான் நீ அடைவாய். ஆகையினால் இவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு குணம் ஒன்று உண்டு, சந்தேக குணம். இந்த சந்தேக குணம் இவர்கள்ட்ட சிக்கிக்கிட்டு தான் நிறைய விஷயத்த இழந்துடுறாங்க, சரியான நேரத்தில் அடையாத விட்டுடுறாங்க. ஆனால் இந்த சந்தேக குணத்திலிருந்து விடுபட வேண்டும். இது எல்லோருக்கும் அல்ல, ஒரு சிலருக்கு. காதுகள் பாதிக்கப்படும். யாருக்கு? வயதானவர்களுக்கு. சின்ன வயசில் உள்ளவங்களுக்கு சொன்ன சொல்ல மதிக்க மாட்டாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. இந்த நடுத்தர வயதில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் யோசித்து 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 காலம் கடந்த நிலையில் ஒரு காரியத்தை செய்வாங்க. ஒரு சிலர் எடுத்தோன்னே செஞ்சுட்டு ஐயோ இப்படி செஞ்சிட்டேனேன்னு தவிப்பாங்க. இந்த நாலு நிலையில் அந்த கும்பராசிக்கு செயல்படும். ஏன்னு கேட்டால் இவர்களுக்கு மாத்திரம் ஏன் நாலு நிலை? எதிர்த்தாப்புல இருக்க சூரியனும் சந்திரனும் நான்கு வகை வகையான வேதங்களை உணர்த்துகின்ற ஆற்றல் மிக்கவர்கள் தான் எதிர்த்தாப்புலேயே இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருந்து உங்களை உணர்த்துகின்ற இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் உங்களை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.